10 வருஷமா கண் கண்ணாடி போட்டிருந்தாரு. இங்க வந்து ஆண்டவ தைலம் விட்டு கொஞ்ச நேரம் ஆகுது. இப்ப நல்லா பளிச்சுன்னு தெரியுது, எனக்கு ரொம்ப கான்பிடண்டா இருக்கு, நல்லா இருக்கு கண் அப்படின்றாரு. அவர்கிட்ட ஒரு சில விஷயங்களை கேட்கலாம்.
சின்ன மொபைல்லாம் பார்த்தா கண்ணாடி இல்லாமல் மொபைல் பார்க்க முடியாது. இப்போ அந்த கான்டாக்ட்ஸ் எல்லாம் வந்து நேம் வந்து கண்ணாடி இல்லாமல் பார்க்க முடியுது.
கிட்ட பார்வை தெரியுது.
ஆமாம்.
Wow, super. அண்ணா உங்க பேரு?
ரமேஷ்குமார்,
ரமேஷ்குமார். எங்க இருந்து வரீங்க?
வேலூர்ல இருந்து.
வேலூர்ல இருந்து வரீங்க.
6 மாதம் முன்னாடி செக் பண்ணும்போது ரெண்டுத்துக்கும் சேர்த்து கண்ணாடி போடணும்னு சொல்லிட்டாங்க.
Okay okay.
இப்போ கண்ணாடி தான் போட்டுட்டு இருந்தேன். மொபைல் கூட கண்ணாடி போட்டு தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ வந்து மருந்து 2 முறை விட்டாரு, மசாஜ் பண்ணாரு. இப்போ கண்ணே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்ப வெளிச்சமாக நல்லா பிரைட்டாக இருக்க மாதிரி ஒரு அந்த லாங்கில் இருக்க அந்த லெட்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா தெரியுது.
தெரியுதா? இப்ப தூரமா இருக்கிறது படிக்க முடியுமா?
ஆ,
நண்பர்களே பாத்தீங்கன்னா தூரமா இருக்கிறது தெரியல அப்படின்னாரு. இப்போ மருந்து விட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? எவ்வளவு நேரம் ஆச்சு?
இப்போ ஒரு அரை மணி நேரம் இருக்கும்.
அரை மணி நேரம் ஆச்சு. இந்த அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த தூர சம்பந்தமான எழுத்துக்கு, அதாவது தூர பார்வை வந்து நல்லா இருக்கு, தெளிவா இருக்குன்னு சொல்றாரு. ஒரு சிலர் ஒரு நாள் 2 நாள் ஆகும், ஒரு சிலருக்கு ஒரு வாரம், ஒரு சிலருக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட ஆகலாம். ஏன்னா அவங்களுடைய உடல் வாக்கு தகுந்த மாதிரி தான் நோயின் அடிப்படையில் மாதிரி தான் இந்த மருந்துகள் வேலை செய்யும். ஒரு சிலர் கொஞ்சம் லாங்கா எடுக்க வேண்டியதா இருக்கும், ஒரு சிலர் கொஞ்சம் ஷார்ட்டா எடுக்க வேண்டியதா இருக்கும், ஒரு சிலர் ஒரு நாள் 2 நாளே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு ஒரு சில மருந்துகள் படிச்ச பட்டதாரி மருத்துவர் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன மருந்துகள் அப்படின்றத நம்ம அவங்க கிட்ட கேட்கலாம். இப்ப ஐயாக்கு மருந்து விடுறதை எப்படி கண்ணுக்கு மருந்து கேக்குறீங்க, நான் இவருக்கு விட்டு காமிக்கிறேன், அதையும் பாருங்க. நண்பர்களே, கண்ணுக்கு மருந்து விடுறது எப்படின்னு கேக்குறீங்க. ஒண்ணும் இல்ல, கண் சார்ந்த பிரச்சனைகள், உங்களுக்கு கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணுல குளுக்கோமா, கேட்ட குழந்தை இருக்கு, பிரஷர் வளர்ந்துருக்குன்னா இந்த ஆண்டவ தைலத்தை இப்படி ஒரே ஒரு சொட்டு விட்டா போதும். அதுக்கப்புறம் இந்த கண்ணுல ஒரு சொட்டு, கண்ணு திறங்க, இந்த கண்ணுல பாத்தீங்கன்னா இப்படி ஒரு சொட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் நான் இப்ப ஈக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா வர்ம புள்ளி தான். இந்த இடத்துல இப்படி தடவிட்டு வந்தீங்கன்னா ஒரு பள்ளம் போல ஒரு புள்ளி இருக்கும், அதை இப்படி அழுத்தி பிடிக்கணும். அதாவது இந்த தலைக்கும் இந்த கைக்கும் வச்சு இப்படி அழுத்தி பிடிக்கணும். இப்படி அழுத்தி பிடிச்சி ஒரு 4-5 செகண்ட் தான் போதும். திருப்பி அப்படியே இப்படி நீவிட்டு வரணும். அதே மாதிரி திருப்பியும் அழுத்தி பிடிக்கணும், திருப்பி நீவிட்டு வரணும். இந்த கண்ணுக்கு கடைப்பார்வை இருக்குல்ல, ஓரம், கண்ணு ஓரம், இங்க நட்சத்திர கால வரம் இருக்கும். என் கண்ணுல, என் கையில பாருங்க, நகம் இல்லை, நல்லா வெட்டியிருக்கேன் சரிங்களா. இது மாதிரி நகம் இல்லாம இருக்கணும். இந்த இடத்துல 2 புள்ளி இருக்கு, நகை வச்சு அழுத்தக்கூடாது. இது ஒரு ஆபத்தான புள்ளி, அதாவது கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். தெரியாதவங்க தேவையில்லை, பண்ண வேண்டாம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இப்படி உள்ள விடணும். வலிக்குதுங்களா ஐயா?
இல்லைங்க,
பாருங்க, கண்ணுல இவ்வளவு விட்டுருக்கேன், கண்ணு இவ்வளவு உள்ள போயிருக்கு. என் கை பாருங்க எவ்வளவு உள்ள போயிருக்குன்னு. ஆனா வலி இல்ல. இது நட்சத்திர கால வர்மத்தை இப்படி ஆக்டிவேட் பண்ணும்போது கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகளுடைய ரத்தம், அதாவது நரம்புல இருக்கிற ரத்த அடைப்பு இருந்தா சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். அப்புறமா இப்படி இழுத்துடணும், ரத்த ஓட்டம் சீரா இருக்கும். அப்புறமா இங்க ஒரு புள்ளி இருக்கு, இந்த தாடையில கை வச்சு இங்க இந்த புள்ளியில வச்சு இப்படி இப்படி ஃப்ரெஷ் பண்ணணும். ஃப்ரெஷ் பண்ணி அழுத்தி பிடிக்கணும். ஒரு 2-3 செகண்ட் இருந்தா போதும். திருப்பி இந்த இடத்துல இப்படி நீ விடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இப்படி எல்லாம் நீவணும். பாருங்க, காது ஓரம் கை போயிட்டு வருதுங்களா? இங்க பாருங்க, இப்படி காது ஓரம் போயிட்டு வருதுங்களா? இங்கேயும் ஒரு வரம்பு புளிக்குது, அதையும் ஆக்டிவேட் பண்ணி இப்படி எடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறம் இதை ஒரு 10 நிமிஷம் இவரை அப்படியே விட்டுட்டு அப்புறமா கண் கழுவிட்டு விஷுவலை பார்க்க சொல்லலாம். அதுக்கப்புறம் லைவாவே உங்களுக்கு இவர் எப்படி இருக்காரு, என்ன பண்றாரு அப்படின்றத நான் உங்களுக்கு லைவா காமிக்க போறேன். நண்பர்களே, பாத்தீங்கன்னா உங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா, கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இங்க படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் மற்றும் பாரம்பரிய மருத்துவர்கள் நாடி பிடிச்சு பார்த்து உங்களுடைய கண் பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி மூலிகைகளை தேர்ந்தெடுத்து கொடுத்து, அதே மாதிரி மருந்தையும் தேர்ந்தெடுத்து கொடுத்து, உணவையும் தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க. அப்போ உங்களை கரெக்டா கவனிக்கும் போது உங்களுடைய கண் சார்ந்த பிரச்சனை மட்டும் இல்ல, எல்லா பிரச்சனையும் குணமாகும். ஒரு டைம் வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.